அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி சொன்னது போல் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். 100 ஆண்டு காலம் கட்சி ஆட்சி அதிமுக தமிழ்நாட்டில் இருக்கும். அம்மா சொன்னது, அதை நோக்கி பயணிக்கிறோம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து ஒற்றுமைக்கு ஒத்து வர மாட்டேங்கிறாரு.
சார், நேற்று சார் எடப்பாடி சார்
எந்த சூழ்நிலையும் நாங்க இது வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாரு.
அதான் எங்களது தலைவர் அண்ணன் ஓபிஎஸ் கருத்து, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வு என்ற கருத்தில் இருக்கின்றார். அவர் கருத்தை லட்சோபக்கணக்கான தொண்டர்கள் ஆமோதிக்கின்றார்கள், பதவியில் இருப்பவர்கள் எதிர்க்கின்றார்கள். இதை அவர்கள் தொடர்ந்து எதிர்த்து கொண்டு வந்தால் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒதுக்கிவிட்டு நாங்கள் ஒன்று சேர்வோம்.
பாரதிய ஜனதா கட்சி இதுக்கு ஒரு பிளே பண்றதா ஒரு தகவல் வந்து சொல்றாங்க.
கோவை செல்வராஜ் வந்து வெளில போறேன் இருக்காரு.
இப்ப இதை குற்றம் சாட்டாங்க, இபிஎஸ் குற்றம் சாட்டாங்க. இது எங்களை வந்து பிஜேபி கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க. இதை நம்ம வந்து எப்படி பார்க்கறது சார்?
அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபி இதில் தலையிடுறதா எங்களுக்கு தெரியலை. நாங்கள் விரும்புவது இந்த கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அம்மாவின் எண்ணப்படி புரட்சி தலைவர் எதற்காக இந்த கட்சி ஆரம்பித்தாரோ அவருடைய எண்ணப்படி இந்த கட்சி 100 ஆண்டு காலம் இருக்க வேண்டும், ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம்.
கோவை செல்வராஜ் சார், கோவை செல்வராஜ் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க சார்.
சசிகலா ஓபிஎஸ் எப்போது இணைப்பு இருக்கும் சார்? சசிகலா ஓபிஎஸ் எப்போது இணைப்பு இருக்கு? டிடிவி தினகரன் எப்போ இணைப்பு எப்படி இருக்கும்
எல்லோரும் ஒன்றாக இணைவோம். இந்த அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற நான் அன்றைக்கே சொன்னேன், அண்ணன் ஆரமி, மூத்த அரசியல்வாதி பண்ருட்டியார், அமைதியாக இருக்கின்ற சைதை துரைசாமி, தனி கட்சி வைத்திருக்கின்ற ஏசி சண்முகம், சின்னம்மா, தினகரன், திரு டிடிவி தினகரன், அண்ணன் எடப்பாடி பழனிசாமி, அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம்.
சார்? இபிஎஸ் பொறுத்த மட்டும் ஒன்று சேரத்துக்கு வாய்ப்பே இல்லைன்னு ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பு போல சொல்றாரு, அதை உறுதிப்படுத்துறாரு. இதை நம்ம வந்து எப்படி நம்ம வந்து டீல் பண்ண போறோம்? அவர் எடப்பாடி பழனிசாமியை
அதாவது அவர் ஒருவர் மட்டும் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறார். சில காரணங்களுக்காக வேண்டி முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்ட
சார், முன்னாள் அமைச்சர் யார் யார் சார் தலையிடுறாங்க இதில்? முன்னாள் அமைச்சர்கள் சொன்னீங்களே, யார் யார் சார் அதை குறிப்பிடுங்க.
சரி சொல்றேன், நான் சொல்றது கேளுங்க. முன்னாள் அமைச்சர்லாம் அவரோட இருக்கிறாங்க. இந்த ஒற்றுமைக்கு அவர் ஒரு ஒத்து வரவில்லை என்றால் அவர் தனிமைப்படுத்தப்படுவார் என்பதுதான் உண்மை. இப்போ அது கூடிய சீக்கிரத்தில் நடக்கும்.
24ல ஒன்னாயிருவீங்களா சார்?
பிஜேபி இதுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கறதா நினைக்கிறீங்களா?
24ல ஒன்னாயிருவீங்களா?
பிஜேபி ஒன்று சேரத்துக்கு உண்டான அழுத்தம் கொடுக்கறதா நினைக்கிறீங்களா? ஏற்கனவே வந்து இடி ரைடு எல்லாமே வந்து இப்போ நெருக்கடிக்கு உண்டாகுது, சிபிஐ ரைடு எல்லாமே நெருக்கடிக்கு உள்ளாகுது. இது வந்து இது அழுத்தம் மூலியமா ஒன்று சேரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்கா?
அதாவது சிபிஐ ரைடு, இபிஐ ரைடெல்லாம் இப்போ இல்லை, அது தொன்று தொட்டு நடக்குது. காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருந்து பிஜேபி கவர்மெண்ட் அது தவறு செய்தவர்கள் மீது அது நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. எங்க கட்சிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
சார், கோவை செல்வராஜன் வந்து அதிருப்தியால வெளியில வந்திருக்கிறாரு. ஒருத்தர் உள்ள வந்தா இன்னொருத்தர் வெளியில போறாரு. உங்க இதுல உங்களோட நிலைப்பாடு என்ன? கோவை செல்வராஜ் அவர் வந்து ஒரு கருத்தை
எப்படி
இல்ல அதிமுக இருந்து விலகிறதா சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்கிறார் நேத்து.
என்ன அதிமுக இருந்து விலகிறதா சொல்லியிருக்காரு.
பாருங்க, யாராச்சும் ஒருத்தர் சரியா கேளுங்க, ஒருத்தர் மட்டும். அதாவது அவருக்கு வந்து நாங்கள் தலைமை கழகத்தில் பதவி கொடுக்கறதுக்கு இருந்தோம். மாவட்ட செயலாளர் அவரை போட்டு 4 மாதம் ஆகிவிட்டது. அவர் செய்தி தொடர்பாளராக இருந்து சென்னையிலேயே பணியாற்றி கொண்டிருந்ததால் மாவட்ட கழகத்தை கவனிக்க முடியவில்லை. அதனால் அதை பிரித்து 4 மாவட்ட கழக செயலாளர்களை போட்டிருக்கின்றோம். அவர் அதை பார்த்து நான் விலகுகிறேன் என்று சொல்லுகிறார். எங்களுக்கு வருத்தமாக இருக்கிறது.
கூப்பிட்டு பேசுவீங்களா?
நிச்சயமாக பேசுவோம். அவர் எங்களை விட்டு போக மாட்டார் என்று நினைக்கின்றேன். இதுதான் உண்மை.
சார், தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை வந்து மருத்துவமனைக்கு
கவர்னரோட நடவடிக்கை எப்படி சார் இருக்கு? கவர்னரோட நடவடிக்கை.
கவர்னருடைய நடவடிக்கை சட்ட விதிகளுக்கு உட்பட்டு, கவர்னருக்கு என்ன அதிகாரமோ அதுக்கு உட்பட்டு அவர் நடக்கின்றார், நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம்.
சார், நாடாளுமன்ற தேர்தல் ரெட்டை லட்சணம் கிடைக்குமா? ரெட்டை லட்சணத்துல போட்டி போடுவீங்களா? அதுமே கூட்டணி ஒண்ணு சேர்ந்துருவீங்களா?
நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் ஓபிஎஸ் தான் ஒருங்கிணைப்பாளர். அவர் தலைமையில் இரட்டை இலை சின்னம் கிடைக்கும்.
சார் ஓபிஎஸ் சார் ஓபிஎஸ் இயக்கிறது திமுக அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல, அவங்க கருத்து அவங்க தரப்புல இருந்து பதில் சொல்றாங்க.
எப்படி எப்படி?
ஓபிஎஸ் அணியை இயக்கிறது திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பதில் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து
அதாவது நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க, இவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு 1.5 வருஷம் ஆகுது, இன்னும் சார்ஜிட்டே போடலை. எடப்பாடி டீம் வந்து திமுகவோட உறவோடு இருக்கிறாங்கன்னு வாட்ஸ்அப்ல எல்லாம் செய்தி வருது, பத்திரிகையில் வருது, ஜூனியர் யூனியனில் வருது, குமுத ரிப்போர்ட்டில் வருது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கலையா? இப்படி ஒவ்வொருத்தர் ஒரு கருத்தை சொல்லுவார்கள். நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் எங்களை இயக்கவில்லை, அதற்கு நாங்கள் ஆட்பட மாட்டோம்.
சார் ஆறுமுகசாமி ஆணையத்தோட அறிக்கையை சார்
சார் தமிழக சார் ஆறுமுகசாமி ஆணைப்படி கூற்றுப்படி ஜெயலலிதா இறந்தது வந்து 4ஆம் தேதி இன்னைக்கு இருக்காங்க. நீங்க 5ஆம் தேதி முரண்பாடா இருக்கு. இது வந்து எது சரி?
அதாவது எய்ம்ஸ் டாக்டர்கள் வந்தார்கள், பெரிய பெரிய டாக்டர்லாம் வந்திருக்கிறாங்க. ஆணையம் சொல்கிறது தான் உண்மைங்கிறது சொல்ல முடியாது. அதுக்கு பிறகு மாறலாம். என்ன சூழ்நிலை என்பது பின்னால் பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார் ஆறுமுகசாமி ஆணையம் அறிக்கை கொடுத்து 2 மாசத்துக்கு மேல ஆச்சு. ஆணையத்தை அமைக்க சொன்ன ஓபிஎஸ் இந்த ஆணையத்தோட அறிக்கை குறித்து இது வரைக்கும் எந்த விதமான கருத்தும் சொல்லாம இருக்காரு. அது பத்தி எப்படி சார் அது?
அதாவது கருத்து சொல்லணும் இல்லையா, ஆணையம் கருத்தை சொல்லியிருக்கு, அது அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும்னு முன்னாலேயே சொல்லிட்டாரு.
இல்ல, அது இவரோட கருத்து என்னன்னு சொல்லவே இல்லையே. இவரோட கருத்து ஆறுமுகசாமியோட அறிக்கையோட கருத்து என்னன்னு
அதாவதுங்க உண்மையான நிலவரம் என்னன்னா, எய்ம்ஸ் டாக்டர் வந்திருக்கிறாங்க. அவங்கள விட இந்தியாவில் ஒரு சிறந்த டாக்டரே கிடையாது. அவங்க கருத்தை கேளுங்க, என்ன உண்மைங்கிறது தெரியும்.
சார் தமிழகத்துல
ஆனா அதிமுக பலப்படுக்கிற நேரத்துல பிஜேபி தான் வந்து உண்மையா எதிர்கட்சிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆணையம் சார் ஆணையத்தோட அறிக்கை வந்து பொய்ன்னு சொல்றீங்களா சார்?
எப்படி எப்படி?
அதிமுக பலப்படுக்கிற இந்த நேரத்துல பிஜேபி தான் உண்மையா எதிர்கட்சிங்கிற மாதிரி ஒரு பிஜேபி சொல்றாங்க.
அதாவது அவங்க அவங்க தான் கட்சி தான் முதல் இடத்துல இருக்கு, தான் கட்சி தான் ரெண்டாவது இடத்துல இருக்கு, நாங்கள் தான் ஆளுங்கட்சியாக வருவோம், நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சியாக வருவாங்கன்னு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது.
இல்லைண்ணே, அதுக்கு தகுந்த மாதிரி.
யார் வேணாலும் சொல்லலாம். மக்கள் மனதில் நிற்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது தொண்டர்களுடைய இயக்கம். தொண்டர்கள் நினைப்பது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை.
சார் சார்
இதுதான்.
sir sir sir
Arumugasamy கொடுத்துருக்கிறது எல்லாமே பொய்ன்னு சொல்றீங்களா சார்? நம்ம
பொய்ன்னு சொல்லலை, எய்ம்ஸ் டாக்டர்ஸ் வந்தாங்க. இப்படியெல்லாம் சில கருத்துக்கள் உலாவுது பத்திரிகையில் படித்தேன். இதுக்கெல்லாம் தீர்வு என்ன? என்ன தீர்வு? அந்த தீர்வு வரட்டும் பேசிக்கலாம்.
சார், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா வந்து மிகப்பெரிய சக்தியா இருந்தாங்க.
ஆனா
அவங்க இறந்ததுலையும் மர்மம் இருக்கு, இறந்த தேதியிலையும் மர்மம் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது நான் இப்போ தான் சொன்னேன், இதுக்கு வந்து அவங்க ஆணையத்தில் சொல்லியிருக்கிறாங்க என்ன என்பது. இந்தியாவிலேயே எய்ம்ஸில் இருக்கிற டாக்டர்கள் தான் சிறந்தவர்கள், அவர்கள் வந்திருக்கிறாங்க, வெளிநாட்டு டாக்டர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. என்னங்கிறது அவங்க பதில் சொல்லியிருக்கிறாங்க. அது பின்னால் பின் நடவடிக்கை பற்றியெல்லாம் அதை தெரிஞ்சு கொள்ள முடியும்.
சார் ஸ்டாலின் பேசும்போது வலுவான கூட்டணி அமைப்புன்னு சொல்லியிருக்காங்க.
சார், பாரதிய ஜனதாவோட அண்ணாமலை வந்து நாடாளுமன்ற
பிஜேபி தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி தலைமையில் தான் கூட்டணி இருக்கும். எங்களது கூட்டணி 40 இடத்திலும் வெற்றி பெறும்.
பாஜக தலைமையிலே சார்? பாஜக தலைமையில தமிழ்நாட்டுல
பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் தான் நாங்கள் இருந்துகிட்டு இருக்கிறோம்.
தலைமை யார் இருப்பா? தமிழ்நாட்டுல தலைமை யார் இருப்பாங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு?
எதுக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அதிக இடங்களை நாங்கள் பெறுவோம் அதிமுக.
சரி,
ஆனால் தலைமைங்கிறது பிஜேபி தான்.
அதிமுக தலைமை
திமுக தலைவர் 40க்கு 40ங்கிற மாதிரி சொல்றாரு சார். அது நம்ம எப்படி சார் பாக்குறோம்?
யாரு
திமுக தலைவர் 40க்கு 40 அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு
அது? அவர் சொல்ல வேண்டியது அவருடைய கட்சி, ஒரு கட்சியினுடைய தலைவர் நாட்டின் முதலமைச்சராக இருக்காரு, அவர் அந்த கட்சியை நிலைநிறுத்துறதுக்காண்டி சொல்லுவார். நாங்கள் சொல்கிறோம் 40 இடமும் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்.
சார்.
இல்ல சார், வலுவான கூட்டணி சார், கூட்டணி அமைப்புன்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
நேற்று RS Bharathi
இப்ப உங்களோட கூட்டணியில் யாருமே இல்ல, பாஜக மட்டும் தான் இருக்காங்க. நீங்க யாரை கூட்டணி வச்சு அமைக்க போறீங்க? அந்த கூட்டணிக்கு யார் தலைமையா இருப்பாங்க?
2014 தனித்து நின்று அம்மா வெற்றி பெற்றார்கள். இப்போ எங்களுக்கு பிஜேபி இருக்கு. நிச்சயமாக 40 இடத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
sir, RS Bharathi திமுக உட்கட்சி தொடர்பாக நேற்று ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. உழைத்தவர்களுக்கு மரியாதை இல்லை திமுக அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதை நம்ம எப்படி சார் பார்க்கறோம்
அது அவங்களுடைய சொந்த கட்சி, சொந்த கருத்து, அதில் நான் பேச தலையிட விரும்பல.
ஆனா திமுக அரசுக்கு எதிராக இபிஎஸ் அணி சார்பா பல்வேறு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது.
ரைட்,
ஓபிஎஸ் அணி சார்பா எந்தவித போராட்டங்களும் களத்தில் இறங்கல.
பொறுத்திருந்து பாருங்கள். இப்பொழுதுதான் நாங்கள் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு மாதம் கழித்து பாருங்கள்,
தொடர்ந்து 3 போராட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க கண்டிப்பா இந்த மாசத்துல.
அறிவிக்கிறாங்க. பிறகு பொறுத்திருந்து பாருங்கள் எங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது.
சார்? ஓபிஎஸ்
ஒரு மாதத்திற்கு முன்னால் புதுக்கோட்டை எப்படி இருந்தது, இன்றைக்கு புதுக்கோட்டையினுடைய நிலைமை என்ன, அதுதான் தமிழ்நாடு முழுவதும்.
பொதுக்குழு எப்ப சார் இருக்கும்? ஓபிஎஸ் பொதுக்குழு எப்ப இருக்கும்?
அவரே சொல்லியிருக்கிறார், கூடிய சீக்கிரத்தில் பொதுக்குழு இருக்கும், ஒவ்வொரு மாவட்டமும் சுற்றுப்பயணம் செல்வேன் என்று சொல்லியிருக்கின்றார். நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் இது நடக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.